அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வாட்சிங் hour and earning and views இது எல்லாமே வேற லெவலில் எடுக்கலாம். அதாவது லூப் live அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த லூப் live வந்து போடலாம். ஆனால் இந்த லூப் live பார்த்தீங்கன்னா நீங்கள் தவறுதலாக போட்டிங்கன்னா மானிடைசேஷன் கட்டாக வாய்ப்பு இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. இந்த லூப் live பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அண்ட் இதே போல் நீங்கள் அப்ளைவும் பண்ணுங்கள், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு கூட ஒரு லூப் live போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் வரலை. ஆனால் லூப் live வந்து நீங்கள் ஒரு சில விஷயத்த மட்டும் பண்ணவே கூடாது. ஸோ அதை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நான் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லூப் live வந்து நம்ம வந்து யூடியூப்பில் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ லூப் live வந்து யூடியூப்பில் போடலாம். இதனால் நிறைய வாட்சிங் hours plus viewers plus income கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லூப் லைவ்னா என்னென்னா ஒரே வீடியோவை ரிப்பீட் மோடில் போட்டு விட்டுட்டு நம்ம மணிக்கணக்காக ஃபோன் அப்படியே வைக்கிறது தான் லூப் live. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிளா அப்படின்னு பார்த்தோம்னா எலிஜிபிள் தாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணீங்கன்னா டோட்டலி சேனல் வந்து ரீயூஸ்டு ஆகிடும். இப்போ லூப் live வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதை பற்றி அதை பார்த்து நீங்கள் போடுங்க. இப்போ நீங்கள் மானிட்டைசேஷனுக்கும் லூப் லைவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா ஒரிஜினல் கண்டென்ட் தாங்க முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் யூடியூப்பில் மதிப்பு இருக்குங்க. ஆனால் நீங்கள் என்ன கேட்கலாம், சில பேர் வந்து மற்ற சோஷியல் மீடியா வீடியோஸ் எல்லாமே போட்டு மானிட்டைசேஷன் வாங்கியிருக்காங்க, எல்லாமே எடுத்து போடுறாங்க, அதெல்லாம் எப்படி சிஸ்டர் அப்படின்னு கேட்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூலை பதினஞ்சுக்கு முன்னாடி வாங்கின மானிட்டைசேஷனாக இருக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹையஸ்ட் வியூ போனதுனால டக்குன்னு மானிட்டைசேஷன் கிடைச்சிருக்கலாம். ஆனால் மானிட்டைசேஷன் அப்போ manual review plus A I reviews check பண்ணால் உங்களுடைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கணும். இனி வரும் காலத்தில் வந்து ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் வேல்யூ அந்த அண்டு பார்த்தீங்கன்னா அதிக ரெவன்யூ கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெவன்யூ வரலன்னு சொல்கிறீங்க. ரெவன்யூ வராத காரணமே உங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட் இல்லாதனாலங்க. ஸோ ஒரிஜினல் கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மானிட்டைசேஷனுக்கு சம்மந்தப்பட்டது என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணலான்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரீயூஸ்டு மியூசிக், அனிமேஷன் வீடியோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லூப் லைவ்ல போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு மானிடைஸ் ஆகவே ஆகாது. ஸோ நீங்கள் லூப் live போடணுன்னா நீங்கள் ஒரிஜினலாக உங்களுடைய வாய்ஸில் ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணிக்கோங்க.
கிரியேட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் லூப் live பண்ணலாம். ஒரிஜினலாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஃப்ரீ மியூசிக் வேணும்னா யூடியூப்பில் மியூசிக் எடுத்துக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் லூப் live போடலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்களே ரெக்கார்ட் பண்ணி ரெயின் சவுண்டு இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் live போட்டிங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் போட்டாலுமே பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கும். அதுவே நீங்கள் உங்களுடைய இமேஜ் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வியூஸ் போகும், நல்லா வாட்சிங் ஹவர்ஸ் வரும். லாஸ்ட் ஃபைனல் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், ரீயூஸ்டுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு இமேஜை நீங்கள் கூகுள்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதே இமேஜை வேற யாராவது எடுத்து போட்டுக்கலாம். சம்டைம் யூடியூப்ல அதே இமேஜ் வேற எங்கேயாவது தென்பட்டா கண்டிப்பா அது ரீயூஸ்டு அப்படின்னு கன்சிடர் பண்ணுவாங்க. இதுக்கு பதில் நீங்க ஓனா பேசி ஓனா கிரியேட் பண்ணி போட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த ப்ராப்ளமும் வராது. சுருக்கமா சொல்ல போனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க, லூப் live போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா போடலாம். சில பேர்கிட்ட சாஃப்ட்வேர் இருந்தா அதை யூஸ் பண்ணி போடலாம், இல்லைன்னா உங்க மொபைல்ல கூட நீங்க யூஸ் பண்ணி போடலாம். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்கீங்க, மானிடைசேஷன் வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா மானிடைசேஷன் கிடைக்கும், ஒன்லி ஒரிஜினல் கண்டென்ட் மட்டுமே கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்கீங்க, மானிடைசேஷனுக்கு ரீயூஸ்டு ப்ராப்ளம் வருமா? கண்டிப்பா வராது நான் சொன்ன மெத்தடை பண்ணா. ஆனா நீங்க ஒரு இமேஜ் வச்சோ இல்லை மற்றவங்களுடைய ஆடியோ வீடியோ, ஆக்சுவலி உங்களுடைய வாய்ஸ் இல்லாம நீங்க எந்த சோசியல் மீடியால இருந்து எடுத்து போட்டாலும் ப்ராப்ளம் வரும். நீங்க நினைக்கலாம், திரும்பவும் ஒரு முறை சொல்றேன், மற்றவங்க மட்டும் போடுறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் நீங்க முன்வைக்காதீங்க. மற்றவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பா யூடியூப்ல இந்த ரூல் சொல்லியிருக்காங்க, ஒரிஜினல் இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க வந்து ரெண்டு டைப்ல நீங்க யூடியூப்ல வீடியோ போடலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்க கெத்துக்காக, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்துக்காக. கெத்துக்காக போடுறதா இருந்தால் நீங்க எல்லாத்தையும் எடுத்து போடுங்க, சப்ஸ்கிரைபரை கெயின் பண்ணுங்க. மானிட்டைசேஷன் மட்டும் தான் கேன்சல் ஆகும், உங்க சப்ஸ்கிரைபர் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை பணம் வேணும்னா நீங்க யூடியூப்ல சொல்ற ரூல்ஸை போட்டாதான் பணம் எடுக்க முடியும். ஸோ இந்த ரெண்டு ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த ரெண்டு ரூல்ஸுக்கு ரெண்டு சேனல் வச்சிருக்காங்க, ஒரு சேனல் ஃபேமஸ்க்காக, ஒரு சேனல் பணத்துக்காக. ஸோ நீங்க மற்றவங்கள பார்க்காதீங்க, யூடியூப்ல இதான் ரூல்ஸ் இருக்கு. நீங்க வேணும்னாலும் பணத்துக்காக ஒரு சேனல், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கெத்துக்காக ஒரு சேனல் கண்டிப்பா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, புதிய யூடியூபருக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா யூடியூப்ல இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறேன். இப்போ என்னுடைய பிளேலிஸ்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன், வியூஸ் டவுன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆமாங்க, இப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வியூஸே போகாதுங்க.
ஏன்னா யூடியூப்பில் நிறைய பாலிசிஸ் வந்துருச்சு, நிறைய அப்டேட் மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் அப்டேட் ஆகிக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் மானிட்டைஸ் வாங்க முடியாது. ஸோ நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை நேற்று போட்டு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து ஃபோன் நம்பரை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. லூப் live வந்து எப்படி போடலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லூப் live பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். லூப் live வந்து எப்படி போடலாம் அப்படி என்பதை பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். என்னுடைய வீடியோ பிளேலிஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா யூடியூப் live full explain அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து லூப் வீடியோ எப்படி வந்து லைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அது மட்டும் இல்லை, லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. அந்த அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, லைவ்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் காமிக்காமல் போட போகிற அந்த வரிசையிலேயே நீங்கள் ஆன் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு வீடியோ சிம்பிள் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு உங்கள் முகம் காட்டாமல் கூட நீங்கள் பேசலாம். Next Q and A question கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து லைவ் போடும்போது இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓட்டிங் வைக்கலாம், போலிங் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் சேஃபாக லைவ் போடுங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வச்சு லைவ் போடுறதை முற்றிலும் தவிருங்க. ஏன்னா இமேஜ் வச்சு நிறைய பேர் லைவ் போடுறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலும் பிரச்சனைக்கு உண்டானது. நான் நூற்றுக்கு நூறு வந்து கேரண்டி கொடுக்க மாட்டேன். ஸோ மேபி வந்து இது எப்போ வேணால் நமக்கு பிரச்சனையே ஆகலாம். ஸோ ஏன் இமேஜ் வச்சு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் வேணும்னா நேற்றுக்கு போட்ட அந்த வீடியோவில் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நேற்றுக்கு போட்ட வீடியோவை பாருங்கள், என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது.